நல்லா குழப்ப வேண்டியது. குழப்பி என்ன பண்ணணுன்னாக்க இப்படி எடுத்து தொப்புள் தொப்புளை சுற்றி இப்படி தடவிடணும். நைட்டில் தொடர்ந்து ஒரு மூணு நாள் தடவுனீங்கன்னாக்க இந்த மூணு நாள்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றம் இருக்கும். வயிறு உப்பசம், வயிறு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், அப்புறமா குடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும், குடல் நல்லா ஃப்ரீயாக இருக்கும், மலச்சிக்கல் வராது, ரொம்ப அருமையாக கேட்கும். இது எடுத்து தொப்புள் தொப்புளை சுற்றி இப்படி தடவை போகிறீங்க. நைட்டு தடவிடுறீங்க, காலையிலேருந்து கழுவிடுறீங்க, அவ்வளோதான். ஒரு மூணு நாள்லேயே நல்லா மாற்றம் இருக்கும். வணக்கம் நண்பர்களே, உணவே மருந்து என்ற அழகிய குடும்பத்தில் என்னோட கூட சேர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கும் என்னுடைய அனைத்து உறவுகளுக்கும் உங்கள் அன்பு சோரணை நன்றியும் வாழ்த்துதலும். பிள்ளை வளர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க, பிள்ளை வளர்த்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்ன அப்படின்னு சொன்னாக்க என்னுடைய கையில் இருக்குது வசம்பு. அருமையான நறுமணம். இந்த வசம்பை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இந்த வசம்பை ஒரு மூணு நாள்லேருந்து ஏழு நாள் வரையும் தொப்புள் தொப்புள் சுற்றி நீங்கள் தடவும் போது, தேங்காய் எண்ணெயில் குழப்பி இல்லைன்னா தண்ணியில் குழப்பி தடவும் போது என்னென்ன நன்மைகள் வருது அப்படின்றத நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேரிலே இதுதான் வசம்பு. இந்த வசம்பு பொடியே தேனில், அதாவது இந்த வசம்பு பொடியே தேனில் கலந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு யார் கொடுக்கணும்னா ஒரு வயசு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு பிஞ்சு எடுத்துக்கணும். சும்மா கொஞ்சமாக வசம்பு பொடி எடுத்து உள்ளங்கையில் வச்சு தேன் ஊற்றி இப்படி நல்லா குழப்பி குழந்தைங்களுக்கு கொடுக்கணும். கொடுத்துட்டு ஒரு ஒரு வயசு மேலே இருக்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் கழித்து தான் தாய்ப்பாலே கொடுக்கணும். சரிங்களா? அப்படி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வயிறு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும். ஒரு வயசுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னா குழந்தைங்க பார்த்தீங்கன்னாக்க ஒரு ரெண்டு உரப்பு உரைச்சி தாய்ப்பாலில் கலந்து, சரிங்களா, பொடி இல்லாமல் இதை எடுத்து ரெண்டு உரப்பு இந்த கல் மாதிரி வச்சு நிற்பீங்க, வட்டமாக கல், அந்த கல்லை இப்படி ரெண்டு உரப்பு உரைச்சி தாய்ப்பாலில் கலந்து நல்லா பாலாடையில் நல்லா இது பண்ணிவிட்டு பாலாடையில் கலந்து குழந்தைக்கு கொடுக்கணும். இப்படி கொடுத்தீங்கன்னா வயிறு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள் சரியாகும். வசம்பு எதுக்காக கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னால் குழந்தைகளுக்கு ஏற்படும் நெஞ்சு எரிச்சல், ஜீரணமின்மை, வயிறு வீக்கம், வயிற்றுப்போக்கு அதிகமாக பேதி போயிட்டு இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணும். இது குழந்தைகளுக்கு நிறைய பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மருந்து. பெரும்பாலும் பார்த்திங்கன்னா குழந்தை பிறந்த உடனே பிறந்த குழந்தைங்களுக்கு வந்து இதை நம்முடைய முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. தாய்மார்கள் பார்த்திங்கன்னா குழந்தைக்கு எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை என்ன பண்ணுவாங்க, இதை உடச்சி இதில் ஒரு ஓட்டை போட்டு இதில் ஒரு கயிறு போட்டு கட்டி விடுவாங்க இந்த குழந்தைங்களுக்கு. அதனால் கட்டாயம் பார்த்திங்கன்னா இது வீட்டில் ஒவ்வொன்று ஒவ்வொன்று கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம முன்னோர்கள் பயன்படுத்தினாங்க. இப்போ இதை நான் எப்படி செய்யணுன்றதை நான் சொல்கிறேன். நான் இடிச்சும் போது பார்த்திங்கன்னா ஒன்று பாதியமாக இடிச்சிருக்கேன், எனக்கு நிறைய பொடி கிடைக்கல. வசம்பு பொடி பார்த்திங்கன்னா நாட்டு மருந்துகளில் வாங்கி வச்சுக்கோங்க. நான் உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு நல்லா பொடியாக இங்கே பாருங்கள், இந்த பொடியை எடுத்து கையில் வச்சாச்சு. கொஞ்சமாக போட்டிருக்கேன், போதும், இதுவே அதிகமாக போடக்கூடாது.
தேங்காய் எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஊற்றிக்கினேன். அவ்வளோதாங்க. இது நல்லா குழப்ப வேண்டியது. குழப்பி என்ன பண்ணணுன்னாக்க இப்படி எடுத்து தொப்புள் தொப்புளை சுற்றி இப்படி தடவிடணும் நைட்டில். தொடர்ந்து ஒரு மூணு நாள் தடவுனீங்கன்னாக்க அந்த மூணு நாள்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய மாற்றம் இருக்கும். வயிறு உப்பசம், வயிறு வயிறு சம்மந்தமான பிரச்சனைகள், அப்புறமா குடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறும், குடல் நல்லா ஃப்ரீயாக இருக்கும், மலச்சிக்கல் வராது, ரொம்ப அருமையாக இருக்கும். எடுத்து தொப்புள் தொப்புளை சுற்றி இப்படி தடவை போகிறீங்க. நைட்டு தடவிடுறீங்க, காலையில எழுந்து கழுவிடுறீங்க, அவ்வளோதான். ஒரு மூணு நாள்லேயே நல்லா மாற்றம் இருக்கும். நிறைய பிரச்சனை உள்ளவங்க ஒரு ஏழு நாள் செய்யுங்க. அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு ரெண்டு நாள், அதுக்கப்புறம் வாரத்துக்கு ஒரு நாள், இப்படி செஞ்சாவே போதுமானது. சரிங்களா? தேங்காய் கிடைக்கல அப்படின்றவங்களுக்கு சாதாரண தண்ணியே போதுமானது. இப்படி நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது நல்ல சிறுநீரகம் நல்லா செயல்படும், வயிறு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும், குடல் குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகும், நல்லா சாப்பிட்ற பொருள் ஜீரணமாகும், வயிறு உப்பசம் இருக்காது, வயிறு வலி, வயிறு வீக்கம், வயிறு எரிச்சல், இது மாதிரி எந்த பிரச்சனையும் இல்லாமல் ரொம்ப ஆரோக்கியமாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் உடலை வச்சுக்கும். அதனால தான் இதுக்கு பேர் வந்து பிள்ளை வளர்த்தின்னு சொன்னாங்க. ஒரு குழந்தை ஒரு குழந்தைய தாய் எப்படி வளர்ப்பாங்களோ அது மாதிரி ஒரு மனிதனை இது அருமையாய் பாதுகாத்து வளர்க்கும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான மருந்து தான் இந்த வசம்பு. சரிங்களா? இந்த வசம்பை எங்கே பார்த்தாலும் விடாதீங்க, வீட்டில் எல்லாமே வாங்கி வச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. நேரில் பார்த்தீங்கன்னா இந்த வசம்பை பற்றி ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு தகவல் கொடுத்துருக்கேன். இது தாராளமாக அப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை உள்ளவங்க தாராளமாக நீங்கள் தொப்புள் தொப்புள் சுற்றி போடலாம். ஒரு மூணு நாள் தொடர்ந்து போடுங்க. அப்புறமா தேவைப்பட்டால் தொடர்ந்து ஒரு மூணு நாள், நாலு நாள், அஞ்சு நாள் தேவைப்பட போகிறோம், இல்லை ஆறு ஏழு நாள் போட்டால் போதும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாரத்துக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ போட்டாவே போதுமானது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது சின்ன குழ அதாவது பிறந்த குழந்தையிலேருந்து எல்லாருக்குமே கொடுத்தாங்க. அதனால தான் அந்த காலத்தில் எந்த குழந்தைகளுக்கும் நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக ஸ்ட்ரென்த்தாக இருந்தாங்க. அதே மாதிரி ஒரு சில பேச்சு பேச்சு வராது இல்லைங்களா? அந்த பேச்சு வராதவங்களுக்கு என்ன இப்படி பேசுகிற, உன் வாயில் வசம் வச்சு தேய்க்க அப்படின்வாங்களா? ஏன் இந்த வசம்பை வாயில் வச்சு தேய்க்கணும், அதை நாக்கில் வச்சு தேய்க்கணும் அப்படின்றத நான் ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுறேன். சரிங்களா? இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்னோட சந்திக்கும் வரை உங்களுக்கு இருந்து விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம்.